நெருப்பிலிருந்து பிறந்தவள் அந்த திரௌபதி. அந்த தீச்சுடரின் பெயரை எனக்கு சூடியதன் காரணத்தை இன்று நான் அறிந்தேன்.
திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதி 181ஐ தமிழக முதல்வர் ஸ்டாலின் நிறைவேற்றும் வரை போராட்டக் களத்தை விட்டு நகரப்போவது இல்லை என போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பகுதி நேர ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக தமிழ்நாடு பகுதிநேர ஆசிரியர்கள் கூட்டமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் எஸ். செந்தில்குமார் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுகவின் தேர்தல் வாக்குறுதி 181இன் படி 12,000 பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி சென்னை டிபிஐ வளாகத்தில் கடந்த 8ஆம் தேதி தொடங்கிய போராட்டம் 11வது நாளை எட்டியுள்ளது. இந்த போராட்டத்தின் ஒரு பகுதியாக காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு திருமண மண்டபத்தில் அடைக்கப்பட்டிருந்த பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பகுதி நேர ஆசிரியர் கண்ணன் என்பவர் எப்போதுதான் முதல்வர் எங்களை பணி நிரந்தரம் செய்வார் என்ற கடும் மன உளைச்சலில் விஷம் குடித்து உயிரிழந்த சம்பவம் ஒட்டுமொத்த ஆசிரியர் சமூகத்தையும் உலுக்கியுள்ளது. ஒரு ஆசிரியர் தன் உயிரையே மாய்த்து கொண்ட பின்னரும் தமிழக அரசோ முதல்வரோ உயிரிழந்த குடும்பத்திற்கு நிவாரணத் தொகையோ அவரது மனைவிக்கு அரசு வேலையோ அறிவிக்காதது கடும் கண்டனத்துக்கு உள்ளாகியுள்ளது. 10,000 ரூபாய் சம்பளத்தில் பணிபுரிந்த பகுதிநேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று திமுக வாக்குறுதி அளித்தது. ஆனால் 2024ஆம் ஆண்டில் சம்பள உயர்வாக 2,500 ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டு இப்போது வரை 12,500 ரூபாயே சம்பளமாக கிடைக்கிறது. போராட்டத்தின் தீவிரத்தை குறைக்க அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவித்த 2,500 ரூபாய் சம்பள உயர்வு என்பது வெறும் கண்துடைப்பு நாடகமாக அமைந்தது என்று தெரிவித்துள்ளார். மேலும் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு தேவை சொற்ப சம்பள உயர்வு அல்ல, பணி பாதுகாப்பு மற்றும் வாழ்வாதாரத்தை உறுதி செய்யும் பணி நிரந்தரம் மட்டுமே என்றும் திமுகவின் 5 ஆண்டு ஆட்சியே முடியப் போகிறது என்பதால் பணி நிரந்தரம் வாக்குறுதியை முதல்வர் நிறைவேற்ற வேண்டும் என பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம் தொடர்ந்து நடக்கிறது என்று செந்தில்குமார் தெரிவித்துள்ளார்.